T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான சூழ்நிலையில தமிழ்நாடு அரசியல் இருக்கு. இப்ப நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சு அதற்கப்புறம் இப்ப டெல்லி எலெக்ஷனுக்கு அப்புறம் நடக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது தவிர வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கை பற்றி நிறைய கவலைகள் நமக்கு இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இதுல நம்ம முக்கிய பா பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்ம ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் இப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அண்ணாமலையும் கவர்னரையும் மாத்தாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். ஒரு சவால் மாதிரியாக சொல்கிறார். எவ்வளவு கான்பிடன்ஸ் அவருக்கு இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திரும்பவும் நாங்கள் தான், எப்பயுமே நாங்க தான் அப்படிங்கிறார். இனிமே வந்து தமிழ்நாட்டுல வேற கட்சியே ஆட்சிக்கு வராது, நாங்க தான் வரப்போறோம், அப்படிப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் இதுல வந்து சில முக்கியமான தகவல்களையும் அடுத்தடுத்து பகிர்ந்துகிட்டே வர்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த பட்ஜெட்ல வந்து எங்களுக்கு தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது, எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களோட பட்ஜெட்டை தாக்கல் பண்ணும்போது நமக்கு பல உண்மைகள் தெரிய வரும். ஏன்னா இவங்களோட அலோகேஷன் எவ்வளோன்னு நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி இதுதான் கடன் தமிழ்நாடுக்கு இன்றைக்கு இருக்கும் கடன் வந்து அந்த அளவு இருக்கு. இப்ப அது இன்னும் மென்மேலும் கூடிட்டு போதான்னு பார்க்கலாம். இப்ப மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒண்ணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி கடன்கள் வந்து மாநிலங்களுக்கு கொடுக்க மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு கடனை கொடுக்கிறார்கள். இதனால வந்து என்ன மாதிரியான பலன் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கணும்? இப்ப இந்த லித்தியம் பேட்டரி, மொபைல் போன்ஸை வந்து தயாரிக்கிறதுக்கு, இன்னும் பல விஷயங்களுக்கு மேனுஃபேக்சரிங்க்கு மிக அள அதிக அளவில் அது உதவி செய்யும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து மேனுஃபேக்சரிங்ல முதல் மாநிலமாக திகழ்கிறது இந்தியாவில். அதனால இந்த கடனும் சேரும்போது இன்னும் தொழில்கள் நிறைய உருவாவதற்கு இது மத்திய அரசின் உதவியாக நம்ம பார்க்கலாம். அது போக நீங்க பாத்தீங்கன்னா டிஎன் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அதோட ஷேர் எவ்வளோ, சென்ட்ரல் டேக்ஸ் சிஜிஎஸ்டி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுல இருந்து ஒரு ஷேர் வந்து வருது. கிட்டத்தட்ட வந்து அந்த பட்ஜெட்ல எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட பட்ஜெட்ல நாலு புள்ளி ஜீரோ செவன் நைன் பர்சன்டேஜ், இதுதான் நாலு புள்ளி ஜீரோ செவன் நைன் சொல்லலாம். இந்த பர்சன்டேஜ் தான் நம்மளோட ஷேர். இப்போ அவங்க திருப்பி நமக்கு எவ்வளோ கொடுக்க போறாங்க, அதிகரிச்சு கொடுக்குறாங்க. நமக்கு வரப்போற பங்கு எவ்வளோன்றது ஏற்கனவே எவ்வளோ வாங்கிட்டு இருந்தோம்னா ஐம்பது கோடியே ஐம்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு ஐம்பதாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி ஆறு கோடி இதுதான் நமக்கு வந்துட்டு இருந்தது சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர பணமாக. இப்போ அதை அதிகப்படுத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு கோடி இப்போ நமக்கு வருது, இப்போ வரப்போறது. ஸோ அதையும் அதிகரிச்சிருக்காங்க. அது போக ரயில்வேஸாக இருக்கட்டும், இல்லை நேஷ்னல் ஹைவேவாக இருக்கட்டும், அதாவது நாம நாம சொல்றது உள் கட்டமைப்புகளை சொல்றோம். இதற்கெல்லாமே வந்து மத்திய அரசு பெரிய அளவில் நமக்கு தமிழ்நாட்டிற்கு வந்து பண நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னொரு குற்றச்சாட்டு நம்ம முதலமைச்சர் வைக்கிறது பிஎம்ஸ்ரீ, அதாவது தேசிய கல்வி கொள்கையை வந்து ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மொழி கொள்கையை வந்து நம்ம ஏத்துக்கிட்டே ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாங்க. அதனால தமிழ்நாட்டிற்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடியை நிப்பாட்டிட்டாங்க. அதை வந்து வேற மாநிலங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்படி எதுவுமே நடக்கலை இங்க. உண்மையை சொல்லணும்னா தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு அதற்கான இதில் கையெழுத்து போட்டது தமிழ்நாடு தான். அதற்கப்புறம் சில பல அவங்களுடைய அரசியல் காரணமாகவும் பல விஷயங்கள் காரணமாகவும் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்றாங்க. ஆனா மத்திய அரசு இந்த பிஎம்ஸ்ரீ மூலமாக நிதி ஒதுக்கும் போதே அவங்க சொன்னது தேசிய கல்விக் கொள்கையை ஒத்துக்கொள்ளணும்னு சொல்லித்தான் அவங்க இதை கொடுத்தாங்க. ஆனா இவங்க அதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லும் போது அது எப்படி இவங்களுக்கு வரும்னு இவங்க நினைக்கிறாங்கன்றது கூட எனக்கு தெரியல. இவங்க கல்விக் கொள்கையை வந்து எதிர்க்கிறன்ற பேர்ல பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு சரியா படலை. ஏன்னா இன்றைக்கு பள்ளிகளின் நிலவரம் என்ன அப்படிங்கிறத நாமளே கண்கூடா பார்க்கிறோம். எல்லாரும் ஆல் பாஸ்ன்றதுனால கல்வியின் தரம் மிகவும் குறைந்துள்ளது. அதனால இன்னொன்று, அது மட்டும் ஒன்றும் இல்லை, நிறைய க பள்ளிகளில் நடக்கும் பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா பள்ளிகளில் பாதுகாப்பு இல்லை, ஆசிரியர்கள் நியமனம் சரியாக இல்லை, ஆஹ் தகுதி இல்லாதவர்கள் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அதனால் ஆசிரியர்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றது, அவர்களுடைய கேரக்டர் சரியில்லாதனால பல இடங்களில் குழந்தைகளுக்கு வந்து பாலியல் தொல்லைகள் அது இதுன்னு நிறைய போயிட்டு இருக்கு. இதுல என்ன நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டியது அரசு பள்ளிகளை தான். அரசு பள்ளிகளின் நிலை மிகவும் அவலமாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் பெற்றோர்கள் பள்ளிகளுக்கு எதிராகவும் ஆசிரியர்களுக்கு எதிராகவும் போராடிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு. ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கான சம்பள உத ஊதிய உயர்வு இல்லை, போதுமான ஆசிரியர்கள் இல்லை, பள்ளிகளில் கழிவறைகள் இல்லை, பள்ளி கட்டடங்கள் சரியில்லை, அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள். ஆனா இவங்க அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு அவர் மத்திய அரசோட இணக்கமாக போகாம ரெண்டாயிரம் கோடி ரூபாயை வந்து நாங்க வந்து தேசிய கொள்கை கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கலன்றாங்க. அங்க மும்மொழி கொள்கைன்னு எதுவுமே கிடையாது, ஹிந்தி திணிப்பும் அங்க கிடையாது. நீங்க எதை வேணாலும் கத்துக்கோங்க, ஆனா மூன்று மொழியாக ஏதாவது ஒரு மூன்று மொழியை கற்றுக்கொள்ளுங்கள், அதில் தாய்மொழி கட்டாயம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை இவங்க திரிச்சு பேசி அதை ஒரு அரசியல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா ஆஹ் ஊழல் எங்க பார்த்தாலும் ஊழல். அண்ணாமலை அவர்கள் புதுசாக இப்ப ஆஹ் திரு காந்தி அவர்களை வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார். அதுவும் கமிஷன் காந்தினே சொல்லியிருக்கிறாங்க. எதுல என்ன, இந்த பொங்கல் இலவசமாக கொடுக்கப்பட்ட அந்த சே வே சே வேட்டி சேலை வந்து காட்டன் கிடையாது, எழுபத்தெட்டு பர்சன்ட் பாலிஸ்டரா இருந்தது, இருபது ரெண்டு பர்சன்ட் தான் காட்டன்ல, தரம் இல்லாத வேட்டி சட்டைகளை கொடுத்து ஏமாத்திருக்கிறாங்க, இதுல பெருமளவு ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நாங்கள் விசாரிச்சு தான் சொல்றோம். ஆனா இவங்க சைட்ல இருந்து எந்த விதமான பதிலுமே இல்லை. ஏற்கனவே செந்தில் பாலாஜி, பொன்முடி, துரைமுருகன் இப்படி ஏகப்பட்ட பேர் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது இப்ப காந்தி அவர்கள் மேலும் அந்த குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார்கள். ஸோ இந்த மூன்றாண்டு கால நான்காண்டு கால ஆட்சியில பார்த்தீங்கன்னா ஊழல்கள் வந்து மிகவும் அழிந்து போயிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கு. அதற்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா இவங்க இந்த தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமாக இருக்கிறது, எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் கலாச்சாரம் இருக்கு. இன்னொரு பக்கம் டாஸ்மாக், டாஸ்மாக்ல ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் டாஸ்மாக்கால் சீரழியும் குடும்பங்கள் என்று ஒன்று இருக்கிறது. அதற்கப்புறம் இந்த பாலியல் அத்துமீறல்களும் பாலியல் வன்கொடுமைகளும் அதிகரித்துள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு எதிராக, அதாவது ஆறு மாச குழந்தையிலிருந்து எண்பது வயசு கிழவி வரைக்கும், ஒரு எம் எண்பது வயசு அது வயதான, அதுவும் தெருவில் பிச்சை எடுத்து கொண்டிருந்த கிழவியை கூட அவங்க பாலியல் வன்கொடுமை செய்து இறந்து போயிருக்கிறாங்க. இதெல்லாம் அதுக்கு போக ஒரு கர்ப்பிணி பெண் ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுருக்கிறாங்க பாலியல் வன்கொடுமையில, அந்த குழந்தையும் இறந்து போச்சு. அது அப்புறம் குழந்தைகள் எத்தனை, அது ஒரு குழந்தையெல்லாம் வந்து இருபது பேருக்கு மேல வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறாங்க அந்த குழந்தைய. நம்மளால வந்து ஏத்துக்கவே முடியாத விஷயங்கள்லாம் இன்றைக்கு தமிழகத்தில் ஒவ்வொரு மூலையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது யார் கையில இருக்கு சட்டம் ஒழுங்கு? நம்மளுடைய முதலமைச்சர் கையில். அவர் வரும்போது சொன்னதே நான் ஆஹ் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்றாரு. அந்த இரும்பு கரம் எங்க கொண்டு போய் வச்சாரோ தொலைச்சாரோ நமக்கு தெரியல. எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் அதிக அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துள்ளது தமிழ்நாட்டில். அதுல இன்னும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இந்த இதுல அதுல இருபத்தி மூணு இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைகள் வந்து தலித் பெண்கள், பட்டியலின பெண்களுக்கு எதிராக நடந்திருக்கு, அந்த குழந்தைகளுக்கு எதிராக நடந்திருக்கு. அப்போ பட்டியலின மக்களின் காவலன் என்று சொல்லும் இவர்கள் எப்படி உங்களுக்கு பாதுகாக்கிறாங்க? இது போக பட்டியலின மக்களின் மேல் நடக்கும் தாக்குதல்களும் அதிகரித்துள்ளது. வேங்கை வயல்ல வந்து இத்தனை வருஷமா கண்டுபிடிக்காம இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்குள்ள இன்னும் ரெண்டு தொட்டியில வந்து மலம் கலந்துருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய துறைகள், காவல்துறையா இருக்கட்டும், இல்ல கார்பரேஷன், முனிசிபாலிட்டி, பிடபிள்யூடி, எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் எல்லா இடத்துலையும் ஊழலை தவிர ஒரு சிறப்பான ஒரு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லாம இருக்கு. இப்போ சம்மர் வரப்போகுது. ஏற்கனவே நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி மின்சாரத்துறையில இருந்து க தட்டுப்பாடுகளும் ஏற்கனவே கடன்லையும் மூழ்கி போயிருக்கு. இன்றும் மேலும் இது அதிகரிக்கும் என்றுதான் நாம் இப்போ கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு எலெக்ஷன். ஈரோடு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் தான் இனிமேல் நிரந்தரமா இருக்க போறோம்னு திமுக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பத்து கட்சி சேர்ந்து ஒரு கட்சியை தோற்கடிச்சிருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாக்கு சதவீதத்தையும் அவர்களுடைய வாக்கு சதவீதத்தையும் நம்ம பார்க்கும்போது சீமானுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்து உள்ளது. அதுல சீமான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார், அது பெரியார பேசினதுனால தான் இந்த மாதிரி தோத்துட்டாங்கன்னு இவங்க ஒரு பக்கம் சொன்னாலும், சீமான் ஒரு விஷயத்தை நாங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், நாங்கள் இதை விடப்போவதில்லை என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் கிடையாது. அவர் இத்தனை நாளா வந்து ஜெயிச்சிட்டு இருந்தாரா என்ன, தோத்துக்கிட்டு தான் இருந்தாரு. இப்பதான் அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால அவருடைய தைரியத்தை நாம் பாராட்டணும். அதே சமயம் அவர் வந்து இதோட ஈவேரா அவர்களை பேசுவதை நான் விடப்போவதில்லை என்று அவர் சொல்லியிருப்பது இன்னும் மேலும் மேலும் பல விஷயங்களை அவர் வெளி பொது வெளியில கொண்டு வருவார்னு தான் தோணுது. அதனால இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சது வந்து பற்றி வந்து யார் கவலை, அவங்க வந்து சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. குறிப்பாக காங்கிரஸ் இதை பற்றி நிறையவே யோசிக்க வேணும். இருந்த ஒரு இடத்தையும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போயிட்டாங்க, ஜீரோ. எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட அவர்கள் நின்ற எல்லா இடத்துலையும் டெபாசிட்டும் போயிருக்கு. இங்க சீமானுக்கு டெபாசிட் பண்றதை பத்தி கேள்வி பண்ற நீங்க அங்க உங்களுக்கு எல்லா இடத்துலையும் டெபாசிட் போயிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இடங்கள்ல ஜீரோ வாங்கியிருக்காங்க.
அந்த இது டெபாசிட் இழந்திருக்காங்க. அதை பத்தி எல்லாம் அவங்க யோசிக்கிற மாதிரியே தெரியல. அதனால அந்த அந்த புள்ளி கூட்டணிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு உண்டாயிருக்கு. இங்க நம்ம திருப்பி நாம யோசிக்கணும். ராகுல் காந்தியின் தலைமையின் மேல் ஒரு ஐயப்பாடை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டணி வந்து இனிமே இருக்குமா என்ன? ஏன்னா இந்த எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஏஏபிக்கு எதிராக கூட பிரச்சாரம் செஞ்சாங்க. கெஜ்ரிவாலை பத்தியெல்லாம் பேசினாங்க, அவர் செய்த ஊழலை பற்றியெல்லாம் பேசுனாங்க, அந்த சாராய ஊழலை பற்றியெல்லாம். அதனாலதான் அவர் மொத்தமா கெஜ்ரிவாலும் தோத்து போயிட்டார். அவர் தான் பெரிய ஆளுன்னு சொன்னாங்க, இப்ப அவரும் தோத்து போயிட்டாரு. இங்க இருந்து நம்மளுடைய திமுக தலைவர்கள்லாம் அங்க போய் அவரோட சேர்ந்து நின்று நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க, போஸ்ட் எல்லாம் கொடுத்தாங்க. கடைசியில் அவரும் தோத்து போயிட்டார். மம்தா எல்லாம் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, இந்த இது கூட்டணியில இருக்கணுமா வேண்டாமா என்று. அது மாதிரி பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் அது நல்லா பாஜகவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லு சொல்லுது நமக்கு. அதை தமிழக தலைவர்களும் யோசிக்க வேண்டும். நீங்க என்ன பேசினாலும் சரி, ஊழலை நாங்கள் மிக அதிக நாட்கள் பொறுத்து கொள்ள முடியாது. ஏன்னா கெஜ்ரிவால் தான் ஊழலுக்கு எதிராக தான் கட்சி ஆரம்பிச்சவரே. அப்படிப்பட்ட அவரையே மக்கள் அங்கே தோற்கடித்திருக்கிறாங்க, மிக மோசமாக தோற்கடித்திருக்கிறார்கள். அப்படின்னா இங்க ஊழலா இங்க மண்டி போய் கிடக்கிற இந்த ஊர்ல இவங்க சொல்ற மாதிரி அடுத்தடுத்து ஜெயிச்சுக்கிட்டே வருவாங்களான்ற இவங்க ஒரு நப்பாசையோட இருக்கிறது வந்து நடக்குமா என்பதை பார்க்க வேண்டும். இந்த இடைத்தேர்தலை வைத்து நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எடை போட முடியாது. நம்ம விஜயும் இதுக்கு தயாராயிட்டு இருக்கிறார். அடுத்து நாமளும் எலெக்ஷன்ல நிக்கணுமேன்னு சொல்லிட்டு அதற்காக பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்து ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. திமுகவிற்கு நடந்து போன தேர்தலில் நடந்ததை போல ஒரு அதிசயத்தை நமக்கும் நிகழ்த்திட மாட்டாரான்னு ஒரு நப்பாசையா இருக்கலாம். அதற்கான பணமெல்லாம் அவர் கொடுக்க வேண்டியது இருக்கும். பிரசாந்த் கிஷோர் வந்து ஏற்கனவே இவங்களுக்கு வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபாய் வாங்கிட்டு தான் ஜெயிக்க வச்சாருன்னு எல்லாரும் பேசுவாங்க. அதே அளவுக்கு இங்கேயும் கேட்பாரு. மேலும் அவரே ஒரு தனி கட்சி வேற ஆரம்பிச்சு வச்சிருக்கிறார். அவ்வளவு பிரச்சனை கிடையில விஜய் வீட்டை விட்டே வெளியில வராம எப்படி ஜெயிப்பது என்பதை அவர் வந்து பிரசாந்த் கிஷோர் கிட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். அவருக்கு ஒரு நப்பாசை, அதற்காக அவர் அதை முயற்சி செய்கிறார். அப்புறம் நாம அமெரிக்காவிலிருந்து இந்தியர்களை ட்ரம்ப் கை கால்லாம் விலங்கு போட்டு அனுப்பிச்சிட்டாரு, அதனால நம்மளுடைய மானமே போச்சு, மரியாதையே போச்சு, மோடி என்ன செய்தாரு, மோடி ஏதோ த இந்தியர்களை பற்றி பெருமையாக பேசினாரே அப்படின்னு ஒரு எல்லா ஊடகங்கள்ல நிறைய சலசலப்பை பார்க்க முடிகிறது. ஆனால் இது இன்று நடப்பதல்ல, காலம் காலமாக வருட வருடம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இங்கிருந்து சட்டப்பூர்வமாக அங்கே செல்லாதவர்களை அவர்கள் நாடு கடத்துவது வாடிக்கையான ஒன்றுதான். இப்பயும் அதே தான் நடந்திருக்கு. ஆனா என்னன்னா பைடனோட அரசுல என்னன்னா இந்த சட்ட அதாவது இல்லீகலான்னு சொல்லல, சட்டத்துக்கு புறம்பாக அங்கே குடியேறியவர்கள் அதிகம். இந்தியாவில இருந்தும் குடியேறினார்கள். அவர்கள் இந்தியாவுக்கு எதிராகவே வந்து வேலையும் செஞ்சாங்க. அவங்களுக்கு ஒரு இந்த சட்டத்துக்கு புறம்பானவர்கள், இந்திய தேசத்தின் எதிரிகளுக்கு ஒரு புகலிடமாக அமெரிக்காவும் கனடாவும் திகழ்கிறது. அப்படிதான் இருந்துச்சு. அங்க போய் உட்காந்துட்டு நமக்கு எதிராகவே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப அவங்கள தான் வெளியேத்துறாங்க. அதுவும் கைவிலங்கு போட்டு ஆண்களை தான், பெண்களை கிடையாது. ஏன் எந்த நாடா இருந்தாலும் வெளியேற்றுதான் அவங்க. சட்டத்துக்கு புறம்பாக எந்த நாட்டிலும் குடியேறுவது தண்டனைக்குரியது. அதைத்தான் நான் வந்து இன்னைக்கு ட்ரம்ப் செஞ்சு ட்ரம்ப் ஏன் வெளியேற்றுறாருன்னா, ஒன்று அவர்களுக்கு அது ஒரு பெரும் பாரமாக இருக்கிறது, அவருடைய பொருளாதாரத்தில் அது பிரச்சனை உண்டாக்குது. அவர் டாக்ஸ் கட்டுற சிட்டிசன்ஸோட காசு நம்ம ஊர்ல தான் அதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லாம போயிடுச்சு. யார் வந்தாலும் இங்க நம்ம கட்டுற வரி பணத்தை வச்சு உண்டு கொழுத்துக்கிட்டு இருக்காங்க. பங்களாதேஷா இருக்கட்டும், இல்லை அண்டை மாநிலங்கள்ல இருந்து வரவங்களுக்கெல்லாம் நாம சோறு போட்டுட்டு இருக்கோம். ஆனா அதை அதையே அமெரிக்கா செய்யணும்னு அவசியம் இல்லையே, அது இந்தியர்களாக இருந்தாலும். அதனால அவங்கள வெளியேற்றுறாங்க. அதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குற்றப்பின்னணி உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்திய தேசத்திற்கு எதிரான குற்றப்பின்னணி உள்ளவர்களும் இருக்கிறார்கள். நிறைய பேர் இங்க வந்ததும் முதல்ல அரெஸ்ட் ஆக போறாங்க. இதுல எனக்கு ஒரு உருட்டு என்னன்னா குஜராத் தான் அதிகம்னு, அதெல்லாம் கிடையாது, பஞ்சாப் தான் முதல். ஏன்னா முதல் ஃபிளைட்டே பஞ்சாப்ல போய் தான் இறங்குச்சு. இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள், அவர்களுக்கு ஆதரவாக இருந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள், அவர்களுக்கு ஆதரவாக இருந்த இந்த லெப்டிஸ்ட் ஐடியாலஜி உள்ளவங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் இடதுசாரி சிந்தனையாளர்கள்னு ஒரு கூட்டமே இருக்கு. ஒரு பெரும் கூட்டமே அங்க வந்து போய் ஆஹ் அந்த நாட்டோட அமைதியை சிதைச்சுக்கிட்டு இருந்தாங்க, நம்ம நாட்டு அமைதியை சிதைச்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் கை காலை விலங்க போட்டு வெளியேற்றிருக்கிறாங்க. இங்கு வந்தாலும் அவர்கள் சட்டப்படி நம்மளுடைய சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும் என்பது ஒரு நல்ல செய்தியாக பார்க்கிறேன். இப்ப தாவூத் மாதிரி ஆளு வெளியில போயிட்டு அவரை திருப்பி கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், வரவு பிடிக்கவே முடியல, ஏன்னா அவங்க அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஆனா இந்த இப்ப இங்கிருந்து வெளியில போனவங்க யாரும் வந்து பெருசா படிச்சு முன்னேறி அந்த தேசத்திற்கு வந்து எதுவும் பங்களிப்பெல்லாம் அளிக்கல. எல்லாருமே குற்றப்பின்னணி உள்ளவர்கள், சட்டத்துக்கு புறம்பாக குடியேறியவர்கள். அவர்களை அப்படித்தான் அனுப்ப முடியும். வந்தவர்களை எல்லாம் இந்திய அரசு கவனித்துக் கொள்ளும். அடுத்து நம்ம வந்து பார்க்க போறது நம்மளுடைய தமிழக அரசு எப்பயும் போலவே ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்குது. என்னென்ன கோயில்கள். sekarbabu அவர்களுக்கு வந்து கோயில்ல இருந்து வருமானம் பத்தலை போல இருக்கு, உண்டியல்ல. அதனால இப்ப தட்டுலையும் வந்து கையை வச்சுட்டாங்க. பிச்சை எடுக்கலான்னு ஒண்ணு இருக்கு, அதுக்காக தட்டுல இருக்கிறது பிடுங்கி தின்றதுன்றது ரொம்ப கேவலமான விஷயம். அந்த அந்த கோயில்ல இருக்கும் ஐயர்களும் அவங்க பூஜாரிகளும் வந்து பெரிய பணக்காரவங்க எல்லாம் கிடையாது. ஏதோ அன்றைக்கு தட்டில் விழுவதை நீங்க எவ்வளவு சம்பளம் கொடுக்குறீங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க. அந்த சம்பளத்தை வச்சு அவங்க எப்படி வேலை பார்க்க முடியும்? தட்டில் விழும் இந்த கொஞ்சம் காசு, அதுவும் டெய்லியெல்லாம் விழாது, குறிப்பிட்ட நாட்களில் நாம போடுறோம், அதை தானே வச்சு அதுவும் வச்சு அவங்க குடும்பம் நடத்துறாங்க. இன்னொன்று வந்து இந்துக்களுக்கு பாரம்பரியமாக ஐயர்களுக்கும் பிராமணர்களுக்கும் தானம் செய்வது என்பது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுவது. பிராமணர்களுக்கு தானம் கொடுப்பது அது பணமாக இருக்கலாம், இல்லை வேற எது வேணாலும் இருக்கலாம். அதைத்தான் நம்ம வந்து அந்த ஒரு ஒரு பிராமணர்களுக்கு தட்டில் வந்து நம்ம காணிக்கையாக போடுறோம். அந்த காணிக்கையும் புடுங்கிடணும்னு ஒரு முடிவோடவே இருக்கிறாங்க இவங்க. இது என்ன மாதிரியான மனோநிலைன்னு கூட தெரியல. சர்ச்சில் வந்து எவ்வளவோ காசு போகுது, தசமபாகம் என்ற பெயரில் எவ்வளவு வசூலிக்கிறாங்க ஒரு ஒரு குடும்பத்தில இருந்து. மசூதி ஜமாத்துல கண்டிப்பாக பணம் கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும். ஆனா அந்த பணத்தை பத்தி கவலைப்படலை. வக்ஃபு வாரியம் என்ற பெயரில் ஊரெல்லாம் ஆட்டையை போட்டுட்டு இருக்கிறாங்க, அதை பற்றி கவலைப்படவில்லை, அதை வந்து என்ன விசாரணைக்கும் கொண்டு போகவில்லை. ஆனா தட்டுல விழுகிற அஞ்சுக்கும் அஞ்சையும் பத்தியும் புடுங்கணும்னு உங்க நினைக்கிறாங்க பாருங்க, அங்கதான் நிக்கிறாங்க இந்த மாடல் அரசு.
இது இது ஒரு பெரிய மாடல். இந்த காசை சம்பவ வச்சுதான் நம்ம நம்மளுடைய தமிழகத்தின் கடனையே அடிக்க போறாங்க. தட்டுல விடுற காசை பிடுங்கிதான் கடன் அடைக்க போறாங்க. அப்படித்தான் தெரியுது நமக்கும். sekarbabu வந்து அவர் போனாலும் பேசாம தட்டுல போடாம அவர் பாக்கெட்டுக்குள்ளேயே திருப்பி போட்டுக்கலாம். எதுக்கு கோயில போய் தட்டுல எல்லாம் அவர் போடணும்? இது ஒரு கேவலமான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு எதிராக இந்துக்கள் வந்து எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். நாம போடுற காசை, ஏற்கனவே வாங்குற காசை பத்தாம தட்டுல இருக்கிறதையும் பிச்சை எடுத்து சாப்பிடுவது என்பதை ஏற்று ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்புறம் சட்டம் ஒழுங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பார்த்தோம். இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு பெண் இங்க பாலியல் தொல்லைக்கு ஆளாகிறார். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு பெண் வந்து பலாத்காரத்துக்கு உள்ளாகிறாள் என்பது மோசமான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். இது போய் யூடியூபர்ஸ் என்ற பேர்ல வந்து உட்காந்துக்கிட்டு ஏகப்பட்ட பாலியல் சம்பந்தமான விஷயங்கள், அதுக்கப்புறம் கடத்தல், அதுக்கப்புறம் நிறைய ஊழல், ஆஹ் அதுவும் நம்ம காவல்துறையினரோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் செய்யும் ஆட்டம் ஒரு பக்கம். அவங்களெல்லாம் கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணி ஒரு விசாரணை பண்ணா நல்லா இருக்கும். இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சவுக்கு சங்கரும் கஸ்தூரியும் தான் போல இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்கிறாங்க, ஏன்னே நமக்கு தெரியல. இப்ப திருப்பரங்குன்ற பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு முடிவு பெறாத பிரச்சனை தான். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சு இன்னும் போயிட்டே தான் இருக்கு. அதற்கு பல காலமாக இந்துக்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப புதுசா ஆரம்பிச்ச பிரச்சனை கந்தூரி. கந்தூரி என்பது ஒண்ணும் இல்லை, அந்த இறந்து போய் அங்க அடக்கம் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கான ஒரு திதி கொடுக்குற மாதிரி அவங்களுடைய நினைவு நாள்னு கூட வச்சுக்கலாம். அதுதான் கந்தூரின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அதை வந்து நாங்க செய்யணும், அதுக்கு ஆடு வெட்டணும் கோழி வெட்டணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அதுல அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இது பல காலமாக நடக்குதுன்னு கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக ஆடு ஆடு வெட்டுவது அந்த மலையில் தடை செய்யப்பட்ட ஒன்று. இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததில்லை. அப்படி இவங்க செய்ததாக சொன்னால் அது சட்டத்திற்கு புறம்பாக இவர்கள் திருட்டுத்தனமாக செஞ்சிருக்காங்கன்னு தான் அர்த்தம். நான் அது மக்களுக்கு தெரிந்தோ இல்ல எல்லாருக்கும் ஆட்சியாளர்களுக்கு தெரிந்தோ இல்ல திருப்பரங்குன்ற கோயில் நிர்வாகத்திற்கு தெரிந்தோ இவர்கள் செய்வதற்கான வாய்ப்பே இல்லை. அது தடை செய்யப்பட்ட ஒன்று தான். இன்றைக்கு என்னன்னா, இந்த போராட்டத்தை பார்த்து கொஞ்சம் பயந்த உடனே மத நல்லிணக்கத்தை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் நம்மளும் எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ஆஹ் நம்ம மாமா மச்சானா இருக்கணும், எல்லாம் இருக்கலாம், மாமனாக இருக்கலாம், மச்சானாக இருக்கலாம், அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா எது வேணாலும் இருந்துட்டு போகலாம். ஆனால் இந்துக்களின் பெருந்தன்மையை இவர்கள் மதிக்கும் வரைதான் அது சாத்தியம். இவங்க இந்துக்கள் பெருந்தன்மையாக உங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்குறாங்க, பள்ளிவாசலை வச்சுக்கோங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பல இடங்களில் கோயில்களுக்குள்ளும் மலைகளின் மேலும் கோயில்கள் அருகிலும் வந்து இந்துக்கள் கொடுத்த நிலம்தான் அது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இஸ்லாமியர்கள், நீங்க வந்து இன்றைக்கு இஸ்லாமியர்களானீங்க, ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிருப்பீங்களா? அப்பதான் இஸ்லாமியர். அதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்னு ஒருத்தர் இங்க இந்தியாவுல கிடையவே கிடையாது. அப்ப இஸ்லாம் மதத்துக்கென்று இங்க எதுவுமே கிடையாது. அவர்களுக்கென்று மதம் கிடையாது, அவர்கள் இஸ்லாமியர் என்று யாருமே இல்லை, இஸ்லாமியர்களுக்கான இடம் கிடையாது, வக்பு வாரியம் கிடையாது, ஜமாது கிடையாது, எதுவுமே கிடையாது. அதற்கப்புறம் நீங்கள் பலரால் மதம் மாற்றப்பட்டீர்கள். அதுவும் கொடுமையான முறையில் உங்களுடைய வீட்டு பெண்கள், உங்களுடைய தாய்மார்கள், உங்களுடைய ஆண்கள் எல்லாரும் மதம் மாறினாங்க.
அது அந்த காலத்துல நடந்த அந்த கொடுமைக்கு காரணமாக மதம் மாறினீங்க, சரி மாறிட்டு போனீங்க. அதற்கப்புறம் அதை நீங்க இப்போ வந்து உங்களுடைய நினைப்புல என்ன இருக்கணும்? பூர்வீகமாக உங்களுடைய மூதாதையர்கள் என்னவாக இருந்தார்கள், உங்களுடைய மூதாதையர்களுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஆனா நீங்க அதை வந்து சொந்தம் கொண்டாடுறீங்க. எங்கேயோ இருந்து வந்த திருட்டு பயலுக்கோ எங்கேயோ இருந்து வந்த கொலைகாரனுக்கும் கொள்ளைக்காரனுக்கும் சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கன்றது எப்படி ஏத்துக்க முடியும்? ஆனா இன்றைக்கு திருப்பி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பழையபடிக்கு நாங்க போய் ஆடு வெட்டுவோம், கோழி அறுப்போம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. இதுல வந்து என்ன கூத்துனா, இது ஒரு கூட்டணி சேர்ந்திருக்காங்க, அதான் முஸ்லீம் ஐக்கிய கூட்டமைப்பு ஜமாத்துன்னு ஒண்ணு. இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து பேசி மலையை வந்து எங்களுக்கு கொடுக்கணும், நாங்க போய் மேலே போய் ஆடு வெட்டணும் கோழி வெட்டணும்னு சொல்லிட்டு. மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பல வருடங்களுக்கு முன்னாடி இஸ்லாமிய தீவிரவாதிகள் அதிகமாக இருந்த இடம் மதுரை. இதுல வந்து ஒரு ரிப்போர்ட்டே சொல்லுது, லக்ஷர் இ தொய்பாவோட ஆபரேஷன்ஸ் நூத்தி முப்பது ஆபரேஷன்ஸ் இந்தியாவில் இருந்தது. அது எண்பது கேரளாவிலையும் மதுரையிலையும் இருந்தது. கேரளாவும் மதுரையும் வந்து இதுல குறிப்பாக வந்து மிக முக்கியமான இடமா இருந்தது. பல இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டார்கள் ஒரு காலகட்டத்துல இங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அல்லுமா, ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அல் கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ், சிமி இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. அதுல என்ஐஏ வந்து ரெய்டு பண்ணி முகமது ஷேக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணாங்க. கூடவே இன்னொரு ஒன்பது பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. காஜமால் தெரு, கோரிப்பாளையம் இந்த இடமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நிறைய ரெய்ட்ஸ் எல்லாம் நடந்தது. அதுல இருந்து நிறைய பேர் இந்த மாதிரி தீவிரவாத போக்குக்கு இளைஞர்களை திசை திருப்புகிறாங்களா அரசுலாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கும் கூட அங்க எப்பயுமே IS intelligence ஏஜென்சியோட கண்ணு எப்பயுமே இருக்கும். ஏன்னா அங்க இஸ்லாமியர்கள் நம்ம வந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல நடந்த குண்டு வெடிப்பை மறக்கவே கூடாது. அந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர்ல எப்படி குண்டு வெடித்து ஏகப்பட்ட பேர் மக்கள் இறந்தார்களோ அதற்கு இணையான ஒரு இடம்தான் மதுரையும். அங்கேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் என்ஐஏ ஆப்ரேஷன்ஸ் வந்து அவங்க போய் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு பிரச்சனையை யார் தூண்டி விட்டது, எதற்காக தூண்டி விட்டார்கள்? ஆஹ் இந்த ஐக்கிய ஜமா கூட்டமைப்பு ஜமாத்துன்றவங்க போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் நாம் யோசிக்க வேண்டும், ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட இது நடக்குதோ அப்படிங்கிறது நமக்கு தோணுது. ஏன்னா திடீர்னு இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு இந்து முன்னணி காரணம் அல்ல, பாஜக காரணம் இல்லை. ஆரம்பத்தில் முதல் முதலில் தோளில் ஆட்டை தொங்க போட்டுக்கொண்டு அங்கே வந்து ஆடு வெட்ட வேண்டும் என்று சொன்ன அந்த ம மனிதரும், அதற்கப்புறம் நடக்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருந்தாங்க, நடக்க முடியாத ஒரு பெண் வந்து உட்கார்ந்து அவ்வளோ பேச்சு பேசினாங்க, அவ்வளோ பேச்சு பேசினாங்க இந்துக்களுக்கு எதிராக அந்த கூட்டத்தில் திருப்பரங்குன்றம். அவங்கள இன்னைக்கு வரைக்கும் நம்ம சீன்லேயே பார்க்க முடியல. யாரோ ஒருத்தர் அவங்க தூண்டி விட்டு இன்றைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்துக்கள் அமைதியாக இருக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். பதிலடி கொடுத்தவுடன் இன்றைக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டி இருக்கிறாங்கன்னா இது சாதாரண விஷயமாக எனக்கு தெரியவில்லை. இது கண்டிப்பாக நம்மளுடைய இன்டெலிஜென்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
புலனாய்வு செய்திருப்பார்கள். இந்த அரசு இன்னும் ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் மதுரையில் தடுத்தால் நமக்கு நல்லது. அப்படி இல்லை என்றால் மீண்டும் ஒரு கோயம்புத்தூர் மதுரையில் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய ஆசை. அரசு அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் எல்லோரும் அதை நம்புவோம். நன்றி.